ஜோதிடர் சுரேஷ் நம்மகிட்ட இருக்காரு. இப்போ சென்ற பகுதியோட தொடர்ச்சி இது. வாங்க கொஸ்டின்ஸ் அவர்கிட்ட கேட்போம். வாங்க சுரேஷ். என்னோட கொஸ்டின், அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, வணக்கம்.
வணக்கம்.
என்னுடைய அடுத்த கேள்வி, இப்போ ஜாதகம் எல்லாம் ஜோசியம் பார்த்துட்டு கல்யாணம் பண்றாங்க. அதை பண்ணிட்டு வந்து அது வந்து நிறைய கல்யாணம் எல்லாமே வந்து டைவர்ஸ்ல முடியுது. எதுவுமே பண்ணாம லவ் மேரேஜ் பண்றாங்க. அவங்களாம் வந்து கடைசி வரைக்கும் நல்லா இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி இருக்கிறப்போ, அப்போ ஜோதிடன்றது வந்து ஒரு மூட நம்பிக்கையா, இல்லை உண்மையிலேயே அது வந்து கரெக்டா பலிக்குதா? இதை பத்தி உங்க கருத்து என்ன?
ஜாதகத்துல 12 கட்டம் இருக்கு. அதுல திருமணம் சார்ந்துட்டு 2, 7, 10, 11ஆம் இடம். ஸோ அது மேட்ச் ஆனாதான் கரெக்டாக மேட்ச் ஆகும். ஸோ அது ஒன்றும் இல்லாமல் 10 பொருத்தம் இருக்கு. ஸோ அந்த 10 பொருத்தத்தில் மினிமம் ஒரு 7ஆச்சும் மேட்ச் ஆகணும். அப்போ தான் நல்லா இருக்கும். ஸோ அதில் இப்போது நிறைய பேருக்கு திருமணமே நடக்கிறதே கஷ்டன்றதால முக்கிய பொருத்தம் ஒண்டி பார்க்குறாங்க. ஸோ அதனால கூட இருக்கலாம் அந்த நீங்கள் சொன்ன காரணம் டைவர்ஸ் அது இது. ஸோ அந்த இன்னொரு கேள்விக்கு லவ் மேரேஜுக்கு எல்லாம் பார்க்க மாட்டாங்களே, பின்ன எப்படி நல்லா இருக்காங்க? ஸோ அவங்களுக்கு எப்படின்னா இந்த 10 பொருத்தத்தில் ஏதோ ஒன்று டிஃபால்ட்டாக மேட்சாக இருக்கும் அவங்களுக்கு. ப்ளஸ் ஜாதகம் அது இருந்தால் ஜாதகம் அதெல்லாம் இருக்க கடவுள் அருளும் தேவை. ஸோ அதனால இருக்கலாம்.
ஓகே. இப்போ அதே போல சில கோவில்லாம் போனா நல்லது நடக்கும், பரிகாரம் சொல்றாங்க. அந்த பரிகாரம் சொல்றது அது உண்மையிலேயே நிறைவேறுதா, இல்ல அது சும்மா சொல்றாங்களா ஜோதிடர்கள் எல்லாருமே?
நான் போன இதுலேயே சொல்லியிருப்பேன், போன பதிவுலேயே, பரிகாரம்ன்றது டெம்பரரி சொல்யூஷன் தான். வர கஷ்டம் கொஞ்சம் கம்மி பண்ணும். அது வராமல் இருக்கிறதுக்கு ஒன்றும் செய்ய பரிகாரம் செஞ்சால் வராமலாம் இருக்காது, கண்டிப்பாக வரும். வர்றதுக்கு கொஞ்சம் கம்மியாகும். பரிகாரம் செஞ்சால் இது நடக்கும் அது நடக்கும்ன்றது அது கண்டிப்பாக நடக்கும். கஷ்டன்றது அனுபவிச்சு தான் ஆகணும். பட்டு பரிகார தலம் இங்கே போனால் கல்யாணம் வேலை அதெல்லாம் சொல்கிறாங்களே, ஸோ அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும்.
இப்போ ஓரளவு நிறைவேறுதுன்னு சொல்றீங்க. அந்த மாதிரி அவங்க சொல்ற பரிகாரம்
கண்டிப்பாக நிறைவேறும்.
நிறைவேறாமையும் போகும்.
நிறைவேறாம போகிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான், பட்டு முக்கால்வாசி நிறைவேறும்.
ஓகே. என்னோட அடுத்த கேள்வி, இந்த கொரோனா காலகட்டத்துல நிறைய ஜோதிடர் வந்து சொன்ன வாக்கு எல்லாமே, கணிப்பு எல்லாமே பொய்யாயிடுச்சு. அப்போ அதை பத்தி உங்க கருத்து என்ன?
இதுக்கு ஜோதிடத்தில் கால தேச வர்த்தமானன்னு சொல்லுவாங்க. காலம்னு டைமு, தேசம்னா ஒவ்வொரு இது கண்ட்ரி. ஸோ அதை பொறுத்து கால தேச வர்த்தமான பொறுத்து தான் ஜோசியம் சொல்கிற ப்ரெடிக்ஷனை பலிக்கும். ஓகேயா? ஸோ அதுக்கு மேலே ஒன்று இருக்குது, இயற்கை, கடவுள் அதெல்லாம் இருக்குது. ஸோ இயற்கைன்றப்போ நம்ம அதுக்கிட்ட ஒன்றும் பண்ண முடியாது. எடுத்துக்கிட்டால் புயல், பூகம்பம், வெள்ளம் அதெல்லாம் வந்தால் என்ன செய்ய முடியுது? நம்ம ஜஸ்ட்டு ஜோதிடர் கூட கணிச்சு சொன்னால் தான் முடியும். நம்ம அது வந்தால் என்ன பண்ணுறோம், அனுபவிக்க தான் முடியும். ஸோ அது இயற்கை கடவுளை மீறி ஒன்றும் பண்ண முடியாது.
அதே போல இந்த நல்ல நேரம் கெட்ட நேரம்னு சொல்றாங்கல்ல, அது வந்து உண்மையா? இது வந்து மனிதர்களுக்கு மட்டும்தானா, இல்ல இந்த மற்ற உயிரினத்துக்கும் இந்த மாதிரி நல்ல நேரம் கெட்ட நேரம்லாம் இருக்கா? இதை பத்தி ஜாதகத்துல உங்க கருத்து என்ன?
முக்கால்வாசி நல்ல நேரம் கெட்ட நேரம்ன்றது மனிதர்களுக்கு ஒன்று தான். அஞ்சறிவு கொண்ட ஜீவன் அதுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரம் இருந்தாலும் தான் அது அதோட வேலைப்பாடையே செஞ்சுட்டு இருக்கு. நல்ல நேரம் இருந்தாலும் சரி கெட்ட நேரம் இருந்தாலும் சரி அது அது வேலையை செஞ்சுட்டு இருக்கு. ஸோ முக்கால்வாசி நல்ல நேரம் கெட்ட நேரம் மனுஷங்களுக்கு தான். ஸோ அது கண்டிப்பாக நல்ல நேரம் கெட்ட நேரம் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நல்லது நடக்கும். கெட்ட நேரத்தில் பண்ணிங்கன்னா கெட்ட நடக்க வாய்ப்பு இருக்கு.
நன்றி சுரேஷ். அடுத்த கேள்வி, இப்ப ஜோதிடர் மூலமா இறந்தவர்களை பற்றி கணிக்க முடியுமா? அவங்களோட என்ன ஆகுறாங்க, என்ன இருக்கா, எப்படி இருக்காங்கன்றதை பத்தி.
ஜோசியத்தில் முக்கால்வாசி இறந்தவங்களை பற்றி சொல்ல மாட்டாங்க, கணிக்க மாட்டாங்க. இறந்தவர்கள் ஜாதகம் இறந்தவர்கள் எந்த நிலையில இருக்காங்க அதெல்லாம் சொல்ல முடியாது. மேபி இறப்பை கணிக்கலாம் தவிர இறந்தவர்கள் எந்த நிலையில இருக்காங்கன்றது கணிக்கிறது கஷ்டம்தான்.
ஆனா ஒருவருடைய இறப்பை வந்து ஜோதிடத்துல தீர்மானமா சொல்ல முடியுமா?
சொல்லலாம்.
அது ஆயுள் ரேகை வச்சு சொல்லுவாங்களா?
இல்லை இல்லை, சனி அந்த சனி தொடர்பு கொண்டா கண்டிப்பா ஜோதிடத்துல மாரகாதிபதி பாதகாதிபதினு இருக்காங்க. ஸோ மாரகாதிபதி சனி தச புத்தி மேட்ச் போது அவங்களுக்கு இறப்பு இல்லை இறப்புக்கு உண்டான கண்டம் ஏதாச்சும் வரும்.
அந்த கண்டத்தை எப்படி நிவர்த்தி பண்ண முடியும் ஒரு பாதிக்கப்பட்ட நபர்?
இல்லை, கண்டத்தை நிவர்த்தி பண்ண முடியாது. நாம ஜோதிடம் சொன்னா அந்த காலத்துல கொஞ்சம் சேஃப்டியா இருக்கலாம். இப்போ தண்ணியில கண்டோன்றாங்க, அப்போ அந்த காலத்துல போகாதீங்க தண்ணி கண்டம் அப்படின்றாங்க. ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரிகாஷன் தான் எடுக்க முடியும் தவிர அந்த கண்டத்தை ஒன்றும் பண்ண முடியாது. வருமுன் காப்போம், நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி வருமுன் காப்போம் தான். ஸோ ப்ரிகாஷனாக இருக்கணும் தவிர அதை வரத்தை ஒன்றும் பண்ண முடியாது.
ஓகே. இறுதியா ஒரு கேள்வி சுரேஷ். இப்போ ஜோதிடம்ன்றதே பார்த்தீங்கன்னா, இப்போ அது நம்புறதா இல்ல மூட நம்பிக்கைன்றது பல பேரால வந்து தீர்மானமா சொல்ல முடியல. அதுவும் இல்லாம இப்போ எல்லாமே பிசினஸ் மாதிரி ஆயிடுது ஜோசியன்றது. இது எப்படி நம்ம வந்து இது மேல நம்பிக்கை வைக்கிறது? எப்படி உண்மையான ஜோசியரை நம்ம அடையாளம் காண்பது?
ஜோதிடம்ன்றது ஒருவருடைய நம்பிக்கைங்க. ஸோ இது ஒரு ஜோதிடம் ஏன் பிஸ்னஸ் ஆச்சுன்னா, ஒரு சில ஜோசியர் சொல்றது பல்ட்டு இருக்கும். ஸோ அவங்க அதை பிஸ்னஸாக பண்ணலாம். அவங்க பல்ச்சதை, அவங்க சொல்கிறது பல்ச்சதை வச்சு அவங்க நிறைய பைசா பார்க்கலாம், பிஸ்னஸாக பண்ணலாம். ஸோ இது வந்து அப்படி பண்ணக்கூடாது. ஜோசியத்தில் அவங்க கொடுக்கறத வாங்கிக்கணும். ஸோ ஜோதிடன்றது மூட நம்பிக்கை இல்லை.
ஓகே. நன்றி சுரேஷ். இவ்வளோ நேரம் கேட்ட கேள்விக்கு பதில் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி. Thanks for watching guys. உங்களுக்கு எதனா கொஸ்டின்ஸ் இருந்தால் கமெண்ட்ல பின் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you.
நன்றி.